லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
நெல்லை மாவட்டம் வடக்கன்குளத்தில் உள்ள SAV Balakrishna matric மேல்நிலைப்பள்ளி மாணவி சஞ்சனா அனுஷ் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 499 மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்துள்ளார். இது குறித்து அவருடன் நமது செய்தியாளர் பிராங்க்லின் விஜய் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் இன்று வெளியாகியுள்ள 10ஆம் வகுப்பு தேர்வில் நெல்லை மாவட்டம் வடக்கன்குளம் SAV Balakrishna matric பள்ளியிலுடைய மாணவி சஞ்சனா அனுஷ் வந்து 500க்கு 499 மார்க் எடுத்திருக்காங்க. இது குறித்து அவங்கள்ட்ட நம்ம வந்து கேட்கலாம். வணக்கம்மா, வாழ்த்துக்கள். முதலாவது அதாவது ப்ளஸ் 10th மார்க்கில் வந்து நீங்கள் 499 மார்க் எடுத்திருக்கீங்க. இதுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க? நீங்கள் எந்த மாதிரிலாம் படிச்சீங்க?
எனக்கு என்னோட பேர் சஞ்சனா அனுஷ். நான் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு என்னோடய பேரண்ட்ஸ் ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. அப்புறம் என்னோடய ஸ்கூலில் staffs, principal sir, correspondent sir எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இவ்வளோ மார்க் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி அச்சீவ் பண்ணேன். அப்புறம் நம்ம படிக்கிறத நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும். க்ரியேட்டிவாக அதை பற்றி எக்ஸ்ட்ராவும் படிச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் எக்ஸாம் எழுதும்போது எழுதணும். அது வந்து எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் நம்மளுக்கு வரும்.
அடுத்ததாக நீங்கள் என்ன படிக்க விரும்புகிறீங்க?
மேக்ஸ் பயாலஜி குரூப் எடுத்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதி சிவில் சர்வீசஸ் பண்ணணும்னு ஆசை. IAS aim.
தொடர்ந்து இந்த SAV Balakrishna பள்ளியானது கடந்த ஆண்டும் +2 மற்றும் 10th வந்து 100க்கு 100% தேர்ச்சி பெற்றாங்க. இந்த ஆண்டும் வந்து 10thலேயும் சரி 12thலேயும் சரி 100% தேர்ச்சி பெற்று ரெண்டாவது மாணவர்கள் அதிகப்படியான 100க்கு 100 மார்க்குகள் எடுத்து சாதனை படைச்சிட்டு வர்றாங்க. இது News7 Tamil செய்திகளுக்காக நெல்லை மாவட்டம் வள்ளியூரிலிருந்து பிராங்க்லின் விஜய்.